வாழ்க்கை கஷ்டமாக இருக்கிறது என்பதாக புலம்புகிறோம், நிலைமை சரியில்லை என்பதாக புலம்புகிறோம், வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறது என்பதாக சொல்லுகிறோம், வியாபாரம் சரியில்லை என்பதாக சொல்லுகிறோம், வாழ்க்கையில் அது சரியில்லை இது சரியில்லை என்பதாக புலம்பிக் கொண்டேதான் இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இந்த காணொலியை பாருங்கள். இந்த மனிதர் பார்வை இல்லை, கண் பார்வை தெரியவில்லை. அல்லாஹு அக்பர். அப்படி இருந்தும் கூட வீட்டிற்காக, குடும்பத்திற்காக, பசிக்காக, வாழ்வாதாரத்திற்காக, வாழ்க்கைக்காக, வீட்டு மக்களுக்காக பார்வை இல்லாத போதிலும் அவர் உழைத்து சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இப்ப சொல்லுங்க, அல்லாஹ் நமக்கு என்னங்க தரல? அல்லாஹ் கண்ணு கொடுக்கலையா? காலு கொடுக்கலையா? கைகள் கொடுக்கலையா? பேசுறதுக்கு வாய் கொடுக்கலையா? அல்லாஹ் என்ன கொடுக்கல? எல்லாமே அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனா அல்லாஹ் எல்லாமே கொடுத்து விட்டதற்கு பிறகும் கூட நாம புலம்பிட்டு தான் இருக்கிறோம். அல்லாஹ் எனக்கு அது தெரியல, அல்லாஹ் எனக்கு இது தெரியல என்பதாக புலம்பிக் கொண்டே தான் இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடையார்கள், அல்லாஹ்க்கு நன்றி செலுத்த பழகுங்க. எப்ப நம்ம நன்றி செலுத்துவோமோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதிகப்படியாக கொடுப்பான். குர்ஆனில் அல்லாஹ் இவ்வாறு சொல்வான், லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும். நாம் கொடுத்த நியாமத்துகளின் மீது நீங்கள் நன்றி செலுத்தினீர்கள் என்பதாக சொன்னால் நாம் கொடுத்த நியாமத்துகளை இரட்டிப்பாக அதிகப்படுத்தி உங்களுக்கு கொடுப்போம் என்பதாக சொல்கிறான்.